அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்த களத்தில் நம்ம நுழைய போகிறோம். அடுத்தடுத்த அப்டேட் உங்ககிட்ட வெளியிட்டிருந்தேன். நேற்று இரவோட அப்டேட்டோட தொடக்கம்னு எடுத்துக்கலாம். எல்லை பகுதியில் தாக்குதல் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அங்கே பாகிஸ்தான் இராணுவத்திலிருந்து துப்பாக்கி சூடு, இந்தியாவும் பதிலடி பெரிய அளவு கொடுத்துட்ருக்காங்க. போர் பயிற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நிஜ பயிற்சிக்கு நிஜ தாக்குதலுக்கு சம்பவம் ரெடி ஆயிடுச்சு. ஆயுதங்கள் வந்து இறங்கணும்ல பெரிய அளவுக்கு. போருக்கான அடுத்த களம் அப்படின்னா ஆயுதங்கள் வந்து இறங்கணும்ல, வந்து இறங்கிடுச்சு. அமெரிக்கா வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ எங்கே இறக்கியிருக்காங்க, அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன, எல்லை பகுதியில் இருக்கிற பதற்றமான ஒரு சூழ்நிலைகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த இப்போ இருக்கக்கூடிய ரீசெண்ட் அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பதிவே நம்ம தனது கடும் கண்டனத்துடன் ஆரம்பிச்சிடலாம். ஏன் இந்த கடும் கண்டனம்னா, ரொம்ப நாளாச்சு நம்ம பாகிஸ்தானுக்கும் சரி பத்திரிகைகளுக்கும் கடும் கண்டனம் தெரிவித்து. குறிப்பாக நியூயார்க் டைம்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்கள். At least twenty four tourist gun downed by militant in Kashmir. Militant தான் வந்து சுட்டுட்டாங்கன்ற மாதிரியும் டூரிஸ்ட்டை போட்டிருக்காங்க. அந்த மிலிட்டன்ற வார்த்தையை எடுத்து டெரரிஸ்ட்னு போடணும். House of foreign affairs committee வந்து ஒரு லெட்டருமே ட்ராப் பண்ணாங்க நியூயார்க் டைம்ஸ்க்கு. நியூயார்க் டைம்ஸ் வந்து கரெக்டாக லெட்டரை எழுதுங்க, மிலிட்டன்ஸ் தான் வந்து டூரிஸ்ட்டை சுட்டு சுட்டு வீழ்த்துவாங்களா, இல்லை அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அவங்க சுதந்திர போராட்ட தியாகிகள் மாதிரி சொல்ல வராங்களா, காஷ்மீர் சுதந்திர போராட்ட தியாகிகள் வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொல்ல வராங்களா, அதை நம்ம கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கணும். மறுபடியும் அந்த லெட்டர் எழுதி இன்னும் அந்த ஹெட்லைனை வந்து மாற்றாமல் இருக்காங்க. அவங்க மிலிட்டன்ஸ் தான் சுட்டாங்கன்ற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய வன்மமான செயல். இது உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்ட ஒரு தீவிரவாத செயல். நீங்கள் நியூயார்க் டைம்ஸ் வந்து ட்ரைனிங் அனுப்பணும். குறிப்பாக தந்தி டிவி கிட்ட நம்ம ட்ரைனிங் அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. நானே கடந்த இரண்டு நாட்களாக ட்ரைனிங் அங்கே எடுத்துகிட்டு இருக்கேன். நான் எப்படிலாம் நம்ம ஒரு டாப்பிக்கை போடணுன்றதை குறிப்பாக உங்களுக்கு இரண்டு மூன்று சாம்பிள் நான் இன்றைக்கும் காட்ட விரும்புகிறேன் நான். நீங்களும் பாருங்கள். அரக்கனை விண்ணிலேவிய இந்தியா, கற்பனைக்கு எட்டாத விளைவு, யானை பலம், ஆடி போன பாகிஸ்தான், அதிர்ச்சி முடிவு, பதற்றத்தில் உலக நாடுகள், உச்சா போன உலக நாடுகள். இப்படி உலக நாடுகளே உச்சா போகிற அளவுக்கான பதற்றத்தில் இருக்காங்க. இது டாபிக். அதை தொட்டால் போர் வெடிக்கும், இந்தியா பாக் ஓப்பன் எச்சரிக்கை உலக நாடுகளுக்குன்றாங்க. அப்ப பாகிஸ்தான் எச்சரிக்கைக்கு போயிட்டு உலக நாடுகளுக்கே எச்சரிக்கைன்ட்டாங்க. மறுபடியும் நான் நேற்று போட்ட தம்பனையில கூட உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். பாக்குக்கு இறுதி கெடு, தொடவே நடுங்கணும், ரெட் பட்டனை அழுத்த போகும் இந்தியான்னு இருக்காங்க. அதனால தான் நல்லா இப்போ வந்து இங்கே பாருங்க, ரெட் கலரில் தான் தண்ணியே குடிக்க ஆரம்பிச்சிட்டு எதுக்கும் நம்மளும் ஒரு அழுத்த அழுத்திடலான்ற மாதிரி தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை. வந்து ட்ரைனிங் எடுங்க.
தந்தி டிவி கிட்ட நியூயார்க் டைம்ஸ் வந்து தண்ணி குடிக்கணும், ட்ரைனிங் எடுக்கணும், பார்த்தியா இல்லையா? டாபிக்ல தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, மிரள வைக்கிறது வச்சுட்டு இருக்காங்க பாகிஸ்தானை. மிரளும் பாகிஸ்தான், அலறும் பாகிஸ்தான், கதறும் பாகிஸ்தான் போட்டுங்க இந்த தாம்பனையில போட்டு திணற வச்சுட்டு இருக்கிறாங்க எங்க தந்தி டிவி. நீங்க என்னன்னா இன்னும் எது மிலிட்டன் எது தீவிரவாதினே தெரியாம இருக்கீங்க. தயவு செய்து ஒரு வாரம் வாங்க, வந்து தந்தி டிவி கிட்ட பயிற்சி எடுங்க நியூயார்க் டைம்ஸ். இதுதான் உங்களுக்கு சரி. நான் இந்த யுத்த காலத்துல இது உங்களுக்கு தேவையான ஒரு சிலருக்கு தோணும், இருந்தாலும் இதை இந்த மாதிரி சமயத்துல சொல்லலைன்னா எப்போ பாஸ், கொஞ்சம் தம்பனையில் ரொம்ப அதிகமாக தான் போகுதுன்னு எனக்குள்ள தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம மிக பாராட்ட தகுந்த விஷயம் என்னன்னா, நேற்று இரவு எதிர்கட்சிகளோட கூட்டம், எல்லா எதிர்கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக மத்திய அரசு எடுக்கிற முடிவில் முழுமையாக துணை நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்தவித பாகுபாடுமே கிடையாது, எந்த சமரசமும் இல்லை, தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டிய தருணம், முழு துணை நிற்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தகுந்த நிகழ் நிகழ்வுங்க. ஏன்னா எல்லாமே ஒருங்கிணைந்து ஆதரவு கொடுக்கும்போது இந்தியாவுடைய கரங்கள் இன்னும் வலுப்பெறும். மறுபடியும் தீவிரவாதத்தை கையில் எடுக்கணுன்ற எண்ணமே தோன்ற முடியாத அளவுக்கான தாக்குதல்களை நிகழ்த்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. அசதுதீன் ஓவைசி பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கிறார், பகல்காம் தாக்குதல்ல மத்திய அரசு எடுக்கிற முடிவுல நாங்க கம்ப்ளீட்டா இருக்கோம், அடைக்கலம் தரும் நாட்டின் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க முடியும், சர்வதேச சட்டங்கள் அதுதான் சொல்லுகிறதுன்றார். பாகிஸ்தான் மீது தாக்குதலை கண்டிப்பா நிகழ்த்தியே ஆக வேண்டும்னு அவர் அசதுதீன் ஓவைசி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாம கம்ப்ளீட்டா முழு தனது கரங்களை வலுப்படுத்தும் போது இந்தியா நிச்சயம் பெரிய தாக்குதல்களை நடக்குங்க. ஆனா ஒரே ஒரு குறை கேட்டாங்க, என்னன்னா இது வந்து பாதுகாப்பு குறைபாடு தான், பாதுகாப்பு குறைபாடு எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுன்னு கேட்டாங்க. அதுக்கு மத்திய அரசு என்ன அந்த கூட்டத்தில் சொன்னாங்கன்னா, பைசரன் பகுதியை சுற்றுலா பயணிகளுக்கு திறந்து விட்டதை வந்து அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு வந்து மாநில காவல்துறை வந்து தெரிவிக்க சரியான அளவுக்கு தெரிவிக்கல, இவங்க அவங்களோட தெரிவிச்சிருந்தாங்கன்னா அது எங்களால் பாதுகாப்பு கொடுத்துருக்க முடியும். ஸோ மத்திய அரசு அந்த இடத்துல சரியான அளவுக்கு இன்ஃபர்மேஷன் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கலன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய விஷயங்க. மற்ற எல்லா நாடுகளை விட நான் மனதார ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் இதுதான். சரி, அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா சொல்கிறது. ஏன்னா அமெரிக்காவோட நிலைப்பாடு ரொம்ப முக்கியம், நாட்டாமையாச்சு அவங்க. எங்களுடைய நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் விவகாரத்தில் இன்னும் நாங்கள் எந்த நிலைப்பாடுமே எடுக்கல, நிலைமையை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு வரோம். சதிகாரர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும், இது வந்து அமெரிக்கா வலியுறுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அமெரிக்காவோட யூஎஸ் காங்கிரஸ் வந்து நேற்றே ஒரு பெரிய லெட்டர் ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த லெட்டரில் கண்டிப்பாக தெஹரிக்கிய தாலிபான்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தெஹரிக்கிய தாலிபான்கள் பாருங்கள், லக்ஸரி தொய்வாவாக இருக்கட்டும், மற்ற பாகிஸ்தானால் வேரூற்றி வளர்த்தப்படுகிற தீவிரவாத இயக்கங்களை முழுமையாக எலிமினேட் பண்ணுவதற்கு நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட்ல இருந்து எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய காங்கிரஸ் கடிதம் எழுதியிருக்காங்க. அது வரவேற்க தகுந்த விஷயம். என்னதான் அமெரிக்கா உற்று நோக்கி கொண்டு இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னா கூட ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு காலையில ஜெய்ப்பூர்ல வந்து விமானம், போர் விமானம்னா கார்கோ விமானம் வந்து இறங்கியிருக்கு. எங்கிருந்து வந்திருக்குன்னா அல் உதைத் ஏர்பேஸ், கத்தார்லேருந்து அல் உதைத் ஏர்பேஸ்லேருந்து அவசர அவசரமாக வந்து இறங்கியிருக்கிறது ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, வெடிமருந்துகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால அடுத்தடுத்த லோடு வந்துட்டு இருக்கு. இன்னும் இரண்டு மூன்று லோடு வந்து கியூவில் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம தாக்குதலை தொடங்கி விட்டோம்னு எடுத்துக்கலாம். இந்த தாக்குதலை தொடங்குறதுக்கு முன்பு உலக நாடுகளுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு ஏதாவது ஒன்று எஸ்க புஸ்கா மாதிரி பொருளாதார தடை அது இதுன்னு போட்டாங்கன்னா இங்கே தாக்குதல் பண்ணும்போதே இன்னைக்கு ஷேர்லேருந்து வேல்யூலேருந்து பெரிய அளவுக்கு அடி வாங்கும்போது அது இன்னும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த உலக நாடுகளும் சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி அடி அடின்னு அடிச்சாதான் அவங்க திருந்துவாங்கன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால உலக நாடுகளோட சப்போர்ட் என்ன, இத்தாலி, ஜப்பான், ஜோர்டன், இஸ்ரேல், இன்னும் மற்ற எல்லா நாடுகளுமே, இத்தாலியினுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்களும் சரி, முக்கியமாக இரண்டாவது நாட்டாமை, உலகின் முதல் நாட்டாமை யாரு? அமெரிக்கா, ட்ரம்ப் அவர்கள். சமீப காலமாக தன்னை இரண்டாவது நாட்டாமையாக அறிவித்துக் கொண்டிருக்கும் பிரான்சுடைய மேக்ரான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். மோடி அவர்கள்கிட்ட பேசிட்டு எந்த ரூபத்திலும் எந்த வகையிலும் தீவிரவாதத்தை ஆதரிக்க முடியாது, அதை வேறு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, பிரான்ஸ் நட்பு கரம் நீட்டும், நிச்சயம் உங்களுக்கான உதவிகள் அனைத்தும் நாங்கள் செய்து தருவோம்னு இருக்காங்க. ஸோ ரஃபேல் விமானம் அதற்காக தான் காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் நம்ம ரஃபேல் விமானம் வாங்கணும். ஸோ மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு ஜம்மு காஷ்மீருடைய பயணம் போறாரு. அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடந்த இடத்துல என்ன மாதிரியான பாதிக்கப்பட்ட மக்களையும் நாங்கள் சந்திக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா இதுக்கப்புறம் பாகிஸ்தான் கிட்ட கிரிக்கெட் மேட்சே கிடையாதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இந்தியானுடைய பொறுப்பு தூதர் கீதா அவர்களுக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க பாகிஸ்தான். வெளியேறதுக்கு முன்பு கூட சம்மன் கொடுத்துருக்காங்க, வந்து எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போங்க, எப்படி நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்தலாம், மற்றதை நிறுத்தலாம், தாக்கல் பதற்றத்தை எங்களை எப்படி நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லலான்ற மாதிரி ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்தியா ஃபார்மாலிட்டிஸ் படி முறைப்படி கடிதங்கள் எழுதி ஒப்புதல் கொடுக்கப்பட்டு நாங்கள் சிந்து நதி நீரை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் இதுக்கப்புறம் அந்த அமைதிக்கான ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருந்துட்டு இருந்தது, அந்த அமைதி ஒப்பந்தத்தையும் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலை. ஒரு சந்தோஷமான செய்தியோட உள்ள போகலாம். பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி, நம்ம நேற்று கூட சொன்ன பாகிஸ்தான் பலவீனமாச்சு அப்படின்னா பலுச்சிஸ்தான் கண்டிப்பாக உள்ள புகுந்து தனி நாடுக்கான கோரிக்கைகளை தெளிவாக இருப்பாங்க, பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஏழு பாகிஸ்தானுடைய போஸ்ட் பர்சனலை வந்து கொண்டிருக்காங்க நேற்று இரவு. மூணு செப்பரேட் அட்டாக் தனிப்பட்ட முறையில் நடத்தியிருக்காங்க. இனி எங்களோட தாக்குதல்களும் தொடங்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சமயத்துல பலுச்சிஸ்தான் தனது பலத்தை காட்டினாதான் பாகிஸ்தான் கொஞ்சம் பயப்படுவாங்க. இன்னொரு பயப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு பலுச்சிஸ்தான் லீடர்னுடைய தலைவர் வந்து அங்கே சிறையில் உண்ணாவிரதம் இருக்கிறார். அவர் ஆதரவாளர்கள் சிறையில் ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்திலையும் அந்த பதற்றம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே கவனிப்பாங்களா, எங்கே கவனிப்பாங்களா, இல்லை ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதியில் கவனிப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இந்தியா இன்னொரு சம்பவம் செய்து செய்திருக்கிறது. இந்த ரேபிஸுக்கான தடுப்பூசி இருக்குல்ல, அதை வந்து டன் கணக்கில் அனுப்பி வச்சுருக்காங்க. இன்னைக்கு கா நேற்று காலையில் அது காலையில் அனுப்பி சா மதியத்துக்கு மேலே போய் சேர்ந்துருக்கு. இது எல்லாமே எதுக்குன்னா கொஞ்சம் பார்த்து தெகரிக்கே தாலிபனுங்களை அங்கே சைடில் கொஞ்சம் முடிச்சு விடுங்க கதையை அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் கண்டிப்பாக இந்தியாவுக்கு உதவி செய்யுன்றதுல நம்ம நிறைய தடவை இது வந்து நான்காவது பதிவில் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக அது அவங்களுக்கு பயமாக இருக்கும். இன்னும் நம்ம மிக முக்கியமான பதிவு போகிறதுக்கு முன்பு நான் நேற்று கூட உங்ககிட்ட ஒரு விஷயங்கள் சொன்னேன். நான் கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது நிலைகள் வந்து டார்கெட் வச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? நம்ம இந்தியா அடிக்க வேண்டிய மொத அடி எங்கே தெரியுங்களா? இங்கே நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அந்த அஜ்பீர் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அஜ்பீர் பாஸ் தாங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியிலிருந்து தான் இதுவரை நடந்த மொத்த ஊடுருவல்களும், இப்போ நடந்த ஊடுருவல்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அங்கே தான் அவங்க தலைமையகமாக வைத்திருக்காங்க அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை. இன்னும் அடுத்து நான் வரைபடத்தை காட்டுறேன் நான். இதுக்கு முன்பு பிப்ரவரியில் ஒரு சம்பவம் நடந்தப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா நம்ம பால்காட் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருந்தோம். பதிலுக்கு அவங்க ஸ்ரீ ஸ்ரீநகருக்குள்ளேயும் இந்த புல்வாமா தாக்க பக்கத்துலையும் தாக்கல் நடத்துறது எல்லாமே வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீர் அந்த பகுதியிலிருந்து தான் ஈஸியாக உள்ள நுழைஞ்சு பெரும்பாலான தாக்குதல் பாருங்க அங்கே தான் இருக்குது. உங்களுக்கு அடுத்த வரைபடத்தை கூட காட்டுறேன் நான். இந்த உரி தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை குல்மர்கா இருக்கட்டும், பூஞ்சா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதி நான் சொன்ன அந்த ஏரியாவில தான் வருது. ஸோ நம்ம அடித்தோம் அப்படின்னா முதல்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்த ஏரியாவில் தான் கை வைக்கணும். இந்த ஏரியா ஒட்டு மொத்தமாக கை வச்சு பாதிக்கு மேலே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் மட்டும்தான். இல்லை அப்படின்னா வழக்கம் போல் மறுபடியும் இது அப்படியே நிகழ்ந்துட்டே தான் இருக்கும். அதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், துருக்கி ஃபாலோ ஸ்டைல் தான். துருக்கி ஏற்கனவே சிரியாவுடைய ஒரு பகுதியை எதுக்காக பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா தொடர்ந்து தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கு, அதனால துருக்கியினுடைய பகுதியை பிடிச்சு வச்சிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி தான் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தீவிரவாதிகளை பெரிய அளவுக்கு ஊடுருவ செய்யறாங்கன்னா அந்த பகுதியை கைப்பற்றுவதே சாலச்சிறந்தது. இல்லை இல்லை அப்படின்னா மறுபடியும் இது வந்து நடந்துட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு வாரம் சும்மா தாக்கல் நடத்திட்டு பயந்துட்டாங்க, ஓரளவுக்கு முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பகுதியை விட்டோம் அப்படின்னா அது அது தொடர்கதையாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்களான்னு நம்ம பார்க்கலாம். நம்ம இரண்டு சம்பவம் உங்ககிட்ட நான் வந்து சமர்ப்பிக்க விரும்புகிறேன். நான் ஒன்று வந்து வழக்கமாக கராச்சியிலிருந்து போர் விமானங்கள் மூலிமா ஆயுதங்களை கொண்டு போயிட்டு இந்தியாவுடைய எல்லை பகுதியில் வைக்கிறாங்க. அதுக்கான வரைபடங்கள் வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக ராவல்பிண்டியிலிருந்து பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ்லேருந்து இந்தியாவுடைய பார்டர், இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் கொண்டு போய் வைக்கிறாங்க. பட் இன்னொரு வினோத நிகழ்வு நடந்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய போர் விமானம் C one thirty transport aircraft லாகூர்ல இருந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் கொஞ்சம் இந்த பக்கம், ஆப்போசிட் சைடுனா இன்னொரு பகுதியில் கொண்டு போயிட்டு சேர்த்திட்டு இருக்காங்க. ஏன் சம்மந்தம் இல்லாமல் இந்த பக்கம் இண்டஸ் வேலினா இந்த பக்கம் கொண்டு வராங்க, திருப்பி மறுபடியும் அந்த பக்கம் போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது வந்து லக்ஷரி தொய்பானுடைய தீவிரவாதிகள் இருக்காங்க இல்லையா, ஏற்கனவே லக்ஷரி தொய்பானுடைய தலைவர் வந்து நான் போய் மூளையாக செயல்பட்டேன்னா எனக்கே மூளை இல்லாத தர்மத்தில் நானே எந்த மூலையிலும் போய் உட்காரதில்ல, நம்மளுக்கு மூளைனாவே பயம், எனக்கும் இல்லை, என்ன போய் மூளையாக செயல்பட்டுன்னு சொன்னீங்கன்னா வருத்தப்பட்டு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்கள கொண்டு போயிட்டு சேஃபாக ஏதோ ஒரு பகுதியில் வச்சுருக்காங்க. அந்த பகுதியை கண்டுபிடிச்சா போதும், ஒரே தாக்குதல் மொத்தமாக முடிச்சுக்கலாம். லக்ஷரி தொய்பானுடைய தீவிரவாத குழுக்களும் ஒரு சில தீவிரவாத குழுக்களும் பாகிஸ்தான் சேவ் பண்ணுறாங்களோன்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. இல்லைன்னா ஏன் லாகூர்லேருந்து சி ஒன் தேர்ட்டி ஏர்கிராஃப்ட் விமானங்கள் சம்மந்தமே இல்லாமல் வேறு பக்கம் போகுதுன்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள எழுந்திருக்கிறது. இந்த லக்ஷரி தொய்பானுடைய பொலிட்டிக்கல் விங் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று அங்கே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியனுடைய எம்பசி முன்னாடி வந்து பெரிய அளவுக்கு போராட்டம் நிகழ்த்தியிருக்காங்க. எப்படி நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்தலான்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இன்றைக்கி வாகா எல்லை பகுதியிலிருந்து தொடர்ந்து மக்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். இந்த பக்கம் தான் அந்த பக்கமும், அந்த பக்கம் இந்த பக்கம் வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து எல்லை பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு சில சிலிண்டர், ஒரு சில மர குகை மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த இடத்தெல்லாம் தீவிரவாதிகள் இருந்த இடம் மாதிரி தான் தெரியுதுன்ற மாதிரி இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. அந்த சந்து பொந்து இந்த மர சந்துங்கெல்லாம் சமைச்சு பாருங்கள், சிலிண்டரோடய போய் சமைச்சு சாப்பிட்ருக்காங்கன்னா அப்போ அந்த சிலிண்டர் கொடுத்தது யாராக இருக்கும்? அதுவும் மானியத்தோட சிலிண்டர் வாங்கியிருக்காங்கன்னா எப்படி வாங்கியிருப்பாங்க? லோக்கல் மக்கள் சப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் தீவிரவாதிகளோட கூடாரம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லோக்கல் தீவிரவாதி இருந்தாலும் ஆசிஃப் ஷேக் அவங்க அவனுடைய வீடு இன்னைக்கு இடித்து தரமட்டமாக்கிட்டாங்க, துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க, ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க, எல்லாம் சாம்பல் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நகர்கள் இருக்குது, அவனுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்கள் சிவிலியன்ஸ் மீது தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்களும் உங்கள் சிவிலியன்ஸ் மீது தாக்கல் நடத்துவோம். எங்கள் சிவிலியன்ஸ் நாங்கள் சேஃப் இல்லைன்னு உணர்றோம் அப்படின்னா அதே உங்கள் சிவிலியன்ஸும் கண்டிப்பாக சேஃப் இல்லாமல் உணரக்கூடிய தருணம்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இந்தியாவுடைய போர் பயிற்சிகள் வந்து பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அக்ரமான் போர் பயிற்சிகள், அக்ரமான் போர் பயிற்சிகள் நடக்கின்ற இடங்கள் அந்த மூன்று பகுதியை பாருங்க. பாகிஸ்தானை ஒட்டி இந்த மூன்று பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான போர் விமானங்கள், ரஃபேல் விமானங்களாக இருக்கட்டும், சுகோய் விமானங்களாக இருக்கட்டும், எல்லாமே போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. வான்பரப்பில் ரொம்ப நெடுந்தூரம் பயணம் பண்ணுற மாதிரியும் மேலே வந்து ரீ செக் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக செக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இனி அடிக்க வேண்டியது மட்டும்தான் வேலைன்னு சொல்லிட்டு இந்தியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே உங்களுக்கு காட்டிட்டு தான் இருக்கேன். எல்லாமே எந்தெந்த பகுதியில் பயிற்சிகளை மேற்கொண்டாங்க. இந்தியாவுடைய air force double seven eight M Midas வந்து ரீஃபியூலிங் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. ரெண்டு ஒரு நாளில் கை வைக்க வேண்டியதான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுற்று வட்ட நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது நம்ம போர் பயிற்சிகளை மேற்கொண்டாலும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் வீடியோ இன்னும் வெளியிடல. பட் பாகிஸ்தான் வீடியோவிலே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மிரட்டலான வீடியோ பதிவு பாருங்கள், முடிச்சுடுவோன்ற மாதிரி நாங்களும் போர் பயிற்சியில் இறங்கிட்டோம். இந்த போர் பயிற்சிகளை தான் இனி இந்தியாவை நாங்கள் அடிக்க போகிறதுன்ற மாதிரி வந்து அவங்க தரப்புல ஒரு தரப்பு மிரட்டல் விட தான் செய்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து ரொம்ப மிரட்டல் விட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே நான் போன வீடியோன்னு சொல்கிறேன், நான் இந்த வீடியோன்னு சொல்கிறேன், இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதம் உள்ள நாடு. நம்ம யாரையும் எதிரியை வந்து அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப சீப்பாக எடை போட்டுறக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறாயிடும். அவங்கக்கிட்டே அணு ஆயுதம் இருக்கிறத நம்ம எந்த சூழ்நிலையும் மறந்து விடக்கூடாது. கடைசி நேரத்துலையும் சரி எந்த சூழ்நிலையும் பயன்படுத்துவாங்க. ஒன்று அடித்தா முதல்ல அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நிலைகளை அடிக்கணும். அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்துக்கணும் நம்ம. அதை தாண்டி ஆயுதங்கள் எங்கெல்லாம் இருக்குது, இந்தியானுடைய பவர் என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இதுதான் இந்தியாவுடைய பேலஸ்டிக் மிசைல்ஸ். இந்தியாவுடைய பேலஸ்டிக் மிசைல்ஸ் ஒன்று வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், பரஹார் அப்படின்றது வந்து நூற்றம்பது கிலோமீட்டர், அடுத்து வந்து பிரம்மோஸ் முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம தள்ளி தாக்கல் நடத்தும். பிருத்திவி டூ வந்து முந்நூற்றி ஐம்பது, அக்னி ஒன் வந்து எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். நிர்பயா வந்து க்ரூஸ் மிசைல்ஸ் எட்நூறு ப்ளஸ் கிலோமீட்டர், அக்னி டூ வந்து ரெண்டாயிரம், அக்னி த்ரீ வந்து மூவாயிரத்தி இரநூறு, அக்னி ஃபோர் மூவாயிரத்தி ஐநூறு, அக்னி ஃபைவ் வந்து ஐயாயிரம். நம்ம ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் அளவுக்குலாம் தேவையில்ல, சும்மா நாலு மீட்டர் இருந்தால் போதும், அடித்து துவம்சம் பண்ணிடலான்ற மாதிரி இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுடைய பவர் என்னன்னு பார்த்தரலாம். இந்தியாவுடைய பவரும் பாகிஸ்தானுடைய பவரும் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகை விட்டுருங்க, ராணுவ வீரர்கள் நம்ம இருபத்தோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம், அவங்க பதிமூணு லட்சம் பேர். துணை ராணுவ படை நம்ம இருபத்தஞ்சு லட்சம் இருக்கும், அவங்க அஞ்சு லட்சம் இருக்காங்க. கடற்படை வீரர்கள் நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம், அவங்க ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். விமானப்படை வீரர்கள் நம்ம மூணு லட்சத்தி பத்தாயிரம், அவங்க எழுபத்தி எட்டாயிரம். மொத்த விமானங்கள் நம்ம ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது, அவங்க நூற்றி முப்பத்தி ஒம்பது, சார் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது. போர் விமானங்கள் நம்ம கிட்ட ஐநூற்றி பதின பதிமூணு இருக்குது, முந்நூற்றி இருபத்தி எட்டு வச்சிருக்காங்க. ஹெலிகாப்டர் நம்ம எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது, முந்நூற்றி எழுபத்தி மூணு வச்சிருக்காங்க அவங்க. கவச வாகனங்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வச்சிருக்கோம், அவங்க பதினேழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. பீரங்கிகள் நாலாயிரத்தி இரநூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு. தாக்குதல் ஹெலிகாப்டர் எண்பது, ஐம்பத்தி ஏழு, நீர்மூழ்கி கப்பல் பதினெட்டு, அவங்க எட்டு. ஸோ எல்லா வகையிலையும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். கூடிய விரைவில் ஒரே ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே ஈஸியாக கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரலாம். அப்படி இல்லைனாலும் நிலப்பரப்பு பிடிக்கணும் அப்படின்னா அது வந்து மாத கணக்காயிடும். வெறும் தாக்குதல் மட்டும் த நடத்திட்டு எச்சரிக்கை கொடுக்குறோம், பயந்துடுவாங்க அப்படின்னா அது ரெண்டு வாரத்தில் நின்றோம். ஒரு ஏரியாவை நிலப்பரப்பை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம ரியாலிட்டியை பார்த்துருக்கோம். நம்ம அங்கே ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும், இல்லை ஐரோப்பா ரஷ்யா வாராக இருக்கட்டும், இந்த பக்கம் காசாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா பகுதியும் அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானுக்குள்ளே நுழைஞ்சு தாக்கல் நடத்துறதா இருக்கட்டும், சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் பிடிக்கணுன்னாவே ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை ஒரு மாதம் பக்கம் ஆகிடும். ஏன்னா தரை வழியில் போயிட்டு பிடிக்கிறது அவங்க எதிர் தாக்கல் நடத்துவாங்க, அது கம்ப்ளீட் ரிஸ்க்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு என்ன மாதிரி பிளான் வகுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். நம்ம இந்தியா சமீபத்தில் கூட சோலார் மூலிமா நாகஸ்திரான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் ட்ரை பண்ணாங்க. அதெல்லாம் வந்து இப்போ செயல்படுத்தி பார்க்கறதுக்கான ஒரு சரியான தருணமும் கூட. ஸோ அதெல்லாம் களத்தில் இறக்குறாங்களான்னு நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வெளியிட தயாராக இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.